ஓ, கொஞ்சம் முன்னுக்கு எடுத்தா தான் இதுக்கு முன்னுக்கெல்லாம் இந்த கரைக்கு எடுத்து விடான்னு இல்லை.
கஷ்டப்பட்டு கோழி கூடு உள்ளுக்கு வந்திருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். உலகம் அட்டா விட்டு வெளியில் விட்டால் அம்மா தான் அதுக்கு பொறுப்பு. அம்மாவுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 9 உதவிகள் செய்திருக்கிறோம்.
உயிர்கள் பிறப்பது பாசத்துக்காக.
ரைட், வீடியோ முடியல. ஓ என்ன? ஓ கொஞ்சம் முன்னுக்கு எடுத்தா தானே அந்த இதுக்கு முன்னுக்கெல்லாம் இந்த கரைக்கு எடுத்து விட்டான்
சிக்கியான வெயில் ஆகுறாங்க.
முழுக்க ஓ. இதுங்களை எப்படி கொண்டு வரணும்? நான் பின்னுக்கு கொண்டு வரேன். வேறு யாரும் இல்லையே, ஒரு ஆளை பிடிக்கிறாது. அதான் ரக்கி வைக்க வேண்டாம். சரியான வை. அதுதான் சொல்றேன்.
ஓ முதல் ரக்குங்க கீழே.
அம்மா அம்மா அப்படிங்கிற கை இப்படி
கவனம், மெல்லமாக வைக்கணும்.
அப்படியே அப்படியே அம்மா கடன் தர வேண்டியது என்ன? அப்படா.
ஆனா என்ன கொஞ்சம் தூக்கி தான் கொண்டு.
ஆ கொஞ்சம் பின்னுக்கள் போடு தம்பி. அவன் இடிக்குமென்னா சொல்லணும் சரியா?
அது சரி.
இப்படி எப்படி குரோஸ்.
கஷ்டப்பட்டு கோழி கூடு உள்ளுக்கு வந்திருக்கு.
சரி அண்ணாவோட சரியில்லை தம்பியே.
ஓ கோழி குஞ்சாலும் வழியில் நிற்குதே.
அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் பறந்து வாழ்கின்ற இனிய உறவுகளுக்கு, தாயகத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் எங்களுடைய காலை வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண பிரதேச செயலகர் பிரிவில் உள்ள அரியாலை என்ற கிராமத்தில் இருக்கிறோம். இந்த அம்மாவுக்கு நான் நினைக்கிறேன் 9வது உதவியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 9வது உதவியும் நினைக்கிறேன். தொடர்ச்சியாக இந்த அம்மாவுக்கு நாங்கள் இப்போ தொடர்ச்சியாக இந்த மாதம் இந்த அம்மாவுக்கு தான் உதவிகள் கிடைக்கிறது. ஏன்னு சொன்னால் இந்த அம்மா 5 குழந்தைகள் தாய். இவருடைய அம்மா இவருடைய கணவர் விட்டுட்டு பிரிந்திருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த அம்மா இருந்த ஒரு தற்காலிக வீட்டில் இருந்து அந்த அம்மா விரட்டப்பட்டிருக்கிறார், கலைச்சி விடப்பட்டிருக்கிறார். இந்த அம்மா கலைச்சிருக்கிறார். இந்த அம்மா இப்போ ஒரு இன்னொரு வீட்டான் வந்திருக்கிறார். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தம்பி தான் இந்த கோழி கூடி பறக்கிறதுக்கு உதவி செய்கிறார். இந்த அம்மா இப்போ ஒரு தற்காலிக வீட்டிலான் இருக்கிறா. அம்மா உங்களுக்கு காணிகள் இல்லையோ? ஒரு பரப்பு காணி கூட இல்லையோ அம்மா? உங்களுக்கு ஒரு பரப்பு காணி இல்லையோ? இருக்குன்னு சொல்லிச்சு நீங்களே இல்லையே என்ன?
இல்லை, கோயிலுக்காணி தான் தாரான்னு சொன்னவ.
ஓ ஓ நீங்கள் கதைக்கிறோன்னு அதுவும் கேட்காது.
அதுக்கு ஹோட்டல் போட்டிருக்கிறேன். என்னென்னு கேட்டால் ஒரு கோயில் காணி என்று சொன்னால் அது கேட்டு நாங்கள் காலகாலமாக இருக்கலாம். அதே அந்த கோயில் காணிக்கு உறுதி என்று தராயினா நாங்கள் விற்க மேலாத அப்படியே இருந்து கொண்டு இருக்கலாம்.
அப்படியே இருங்கோனப்பா.
ஓ அப்படி அதுக்கு அது அந்த கொழும்புத்துறை ரோட்டில் இருக்கு.
அதை படத்தில் இருக்குது கொழும்புத்துறை ரோட்டில். உங்களுக்கு பாதுகாப்பாக நடங்களோ?
நாங்கள் முந்தி ஓ அது பிரச்சனை எங்கள் ஏரியா
ஓ அப்போ நீங்கள் இப்போ இந்த கோழிக்கூடு இங்கே எப்படி தந்தால் நீங்கள் இதை இங்கேயே வச்சு ஒன்று இந்த மாதிரி இப்போ இங்கே இந்த வீட்டுக்காரர் இவங்க வருவாங்க, இப்போ கொழும்புலேருந்து வருவாங்க.
கொழும்பு
அப்போ விரைக்க நீங்கள் கொழும்பத்தானே வேணும்.
கொழும்பு
அப்போ என்ன நீங்கள் கோழிக்கூடு என்ன செய்வீங்க?
நான் அதான் அந்த அதுக்கு அந்த காணிக்கான ஒரு கொட்டில் போட்டு இருப்போம் இப்போ இதில் இருக்கிறேன் யோசனையில்.
ஆ
ஏன்னா போட்டு இருந்தால் பிள்ளைகளோட காலகாலமாக இருக்கலாம், எழுப்பமா.
அதானம்மா நீங்கள் இப்போ அந்த காணிக்கை போடைக்கு ஒரு மாவை இப்படி எல்லாம் மறந்துடுங்க.
ஓ அதுதான்
உங்களுக்கு காலங்காலமாக அது உங்களுக்கு தானே அம்மா.
அதுதான் எனக்கு அதுக்கு கொட்டில் போட வசதி இல்லாதபடியாக தான் நான் கொஞ்ச நாள் இருக்கிறேன்.
அப்போ அது உங்களுக்கு எழுதி தரணும் இல்லை தானே? ஆ
எனக்கு அந்த வசதி கிடைச்சதுன்னா நான் கொட்டில் போட்டுக்கொண்டு இந்த சாமான்களை மெல்லமாக ஏற்றி கொண்டு போய் வச்சிருப்பேன்.
அப்படி செய்யுங்க அம்மா. ஏன்னு சொன்னால் இந்த உதவியை தந்த சுவிஸ் நாட்டு சகோதரி என்னென்னு கேட்டேன்னு சொன்னால், இந்த அம்மாவுக்கு வீடு இல்லை, காணி இல்லை. அப்போ இதை கொண்டு நீங்கள் வேறு யார்ட்டையோ வீட்டை வைப்பீங்க. அப்போ அந்த வீட்டை வச்சிருக்கேக்க அந்த வீட்டுக்காரர் ஒரு கட்டத்தில் அவங்களும் வந்த அவங்க அந்த அந்த வீட்டில் இருக்கேக்க இந்த அம்மா எழும்பத்தானே வேணும். அப்போ இந்த அம்மா அதை இப்போ இப்படி அம்மா காவி காய் கொண்டு போகிறோன்ற கேள்வி எழுப்பினாங்க. இப்போ அந்த கேள்விக்கான விடை கிடைச்சிருக்குன்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு ஒரு கோயில்காராக்கள் கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த அம்மா அந்த அதில் இருக்க மட்டும் வாழலாம். அப்போ அதை எழுதி கொடுக்க மாட்டாங்களாம். அப்போ அந்த வீட்டை இந்த அம்மா இதை கொண்டு வச்சிருப்பான்னு சொல்லி இந்த இடத்துல இந்த அம்மா இந்த கருத்தை கூறுறா.
உண்மையில் அந்த உதவி தந்தவங்களும் வேதனைப்படுவாங்க, அந்த தந்த உதவியை சரியாக பயன்படுத்தப்படுகிறோண்டு. இந்த இடத்துல சுவிஸ் அம்மா, அந்த சுவிஸ் சகோதரி சகோதரங்களை நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம். ஏன்னு சொன்னால் கொஞ்சம் காலம் பிஞ்சு விட்டது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கும் கொஞ்சம் நெருக்கடிகள். ஏன்னு சொன்னால் நாங்களும் சிறுதானிய பயிற்சியை செய்து நாங்கள் அதனுடைய அறுவடை வந்துடுது. அதை விட அந்த இடையில சரியான கடும் வெப்பநிலை இங்கே நிலவினது. 40 பாகை செல்சியஸ்க்கு மேலே வெப்பநிலை நிலவிக்கிறது. அப்போ அந்த காலப்பகுதியில் இதெல்லாம் செய்ய முடியாது. மற்ற இதையும் செய்கிறதுக்கு ஒரு சரியான ஆளை தேடி பிடிக்கணும். எல்லா வளங்கள் எல்லாத்தையும் முழுங்கணும். உண்மையில் நாங்கள் இந்த ஒரு ஒரு இப்போ இந்த ஒரு கிழமைக்குள்ளே நாங்கள் மிகவும் நிறைய நெருக்கடிகளை எதிர்நோக்கி நாங்கள் என்னோட சொன்னால் இந்த வேலை செய்கிற அந்த ஆளோட தொடர்பு கொள்ளணும், இந்த அம்மாவோட தொடர்பு கொள்ளணும், ஏத்திர பறிக்கிற டிரான்ஸ்போர்ட்காரரோட தொடர்பு கொள்ளணும், அதை விட
கோழி வாங்கணுமே.
கோழி வாங்கணும், கோழிக்கான ஒழுங்குகள் செய்யணும், கோழி வாங்கணும். நல்லா என்ன கோழிகள் அம்மா கொண்டு வந்துடணுமாம்மா, சும்மா கொண்டு வந்து எறிஞ்சு ஓட்டு உங்களுக்கு கோழி போயிடாது. அப்போ நல்ல கோழிகள் என்னென்னு சொன்னால் நாங்கள் கஷ்டப்பட்ட என்னென்னு சொன்னால் ஒரு உதவி செய்ய அது உதவி பெருமதியான உதவி, சரியான உதவியாக இருக்கணும். தர்மமும் தக்கா இருக்குது, சரியான முறையில் செய்யணும்.
வடிவா பாதுகாத்து வழங்கம்மா கோழி.
ஓ அப்போ அந்த அடிப்படையில் நாங்கள் என்னென்னு சொன்னால் கோழிக்கார அம்மாவுக்கு எடுக்கணும், இத்தனை கோழி தாங்கணும்னு சொல்லணும். அப்போ அந்த கோழி நோய்கள் இருந்தால் அவ பாதுகாக்க சொல்லணும், மற்றது கட்ட சொல்லணும், மற்றது நாங்கள் கோழிக்கு பெட்டிகள் எடுக்கணும், மற்றது எங்கட பிள்ளைகள் எங்கட வயிற்று குலைக்கணும், எங்கட பிள்ளைகள படிப்பு எல்லாம் நிறைய பிரச்சனைகள். என்னென்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து தான் நாங்கள் இந்த உதவியை இன்றைக்கு உண்மையில் வந்து செய்கிறோம். உண்மையில இந்த உதவி செய்கிறதுல நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நானும் என்னுடைய மனைவியும் தான் வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நானும் என்னுடைய மனைவியும் தான் இந்த காணொலி எடுக்க வந்திருக்கிறோம். இப்போ இது உலகெங்கும் ஓங்கி அளித்துக் கொண்டு கணேசங்கிறதுக்காக நான் உங்கள் கணேஷ் கதைக்கிறேன். நான் உங்கள் கணேஷ் ரஜீபா.
நான் உங்கள் ரஜீபா.
நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த காணொலி எடுக்க வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ சரியான சந்தோஷமாக இருக்கிறோம். என்ன இப்போ எங்களோட பிள்ளைகளை ஸ்கூலுக்கு விட்டுருக்கிறோம். பிறகு நாங்கள் இப்போ வந்து வீட்டை வந்து சாப்பிட்டு சமைச்சு சாப்பிடக்கூட சமைக்கிற மாட்டேன்.
சமைக்கிற மட்டும் இல்லை, பேந்தாங்க உளுந்து புடுங்குற வயலுக்கு ரெண்டு இண்டாக்கி காலம் அதை நிப்பாடி போட்டு தான் அந்த இல்லையாண்டா இவ்வளோத்துக்கும் அதுக்கே நின்றுருப்பேன் வயலுக்கு.
ஓ ஓடி வந்து நாங்கள் ஓடி வந்து பான் வாங்கி கொண்டு வந்து உடனே என்னென்னு சொல்கிறேன், பான் கத்தை வாங்கி கொண்டு வந்து அப்படியே வாழைப்பழத்தை சாப்பிட்டு விழுங்கி போட்டு உடனே மோட்டர் சைக்கிள் எடுத்து இந்த வானாருக்கு கதைக்கணும். அப்புறம் அந்த தச்சு பட்டடையில் அவர் கடை திறந்துருக்கணும் இந்த டைமுக்கு. அப்போ அவரை வானாரம் வந்து ரெண்டு எடுத்துக்கொண்டு டெலிஃபோன் பண்ணுவார், கடைக்காரன் திறக்கல. அப்போ அந்த கடைக்காரனுக்கு இப்போ இந்த கால் பண்ணுவோம். அதை விட கோழிக்கார அம்மாவுக்கு டெலிஃபோன் பண்ணணும். கோழிக்கார அம்மா அவன் நிறைய நெருக்கடிகளை சந்திச்சவ கோழி இன்றைக்கு ஒழுங்குபடுத்தணும், கோழி இங்கே கொண்டு வரதுக்கு பெட்டிகள் ஒழுங்குபடுத்தணும். அப்படி நிறைய நெருக்கடிகள் எதிர்நோக்கி கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஒரு வெற்றி ஒன்றை சாதிச்சிருக்கோம்னு சொல்லலாம். நிறைய வேலைகள் பிறகு இனி நாங்கள் திரும்பி
ஏன்னா மற்றது என்ன நாங்கள் வந்து இந்த வெளிநாட்டுக்கார உதவியை தந்தால் அதை அந்த டைமுக்கு செய்து முடிச்சிடணும். அதில் நாங்கள் விட்டுட்டு இருக்கக்கூடாது.
ஓ
ஏன்னா அவங்க இப்போ அவங்க கஷ்டப்பட்டு தான் அவங்களும் உழைச்சி தான் தாரது.
உண்மைதான்
அப்போ நாங்களுமே அந்த இதை தான் நம்ம அந்த அம்மா அப்பா வேண்டாம் தந்தது அவன் அந்த உதவியை கொண்டு இவையிட்ட சேர்த்தா தான் எங்களுக்கும் அது ஒரு ஒரு இதாக இருக்கும். அப்போ அதால நம்ம கோழி கூட அடிக்க கொடுத்தா நேற்றும் எடுத்துக்கிட்டு அவசியம் நாங்கள் முடிச்சிட்டோம் பேல நீங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போங்க. அப்போ அந்த இதை இன்றைக்கு உண்மையாக இதை முடிப்போம் தான் இன்றைக்கு எல்லாத்தையும் ஒதுக்கி போட்டு நாங்கள் வந்து
உண்மைதான். இப்போ உண்மையில் அந்த அம்மா எங்களுக்கு 75,000 ரூபா காசு இருந்தோம். அந்த 75,000த்துக்கு உண்மையிலே எங்களோட திறமைகளை பயன்படுத்தி இந்த ஒரு பெரிய ஒரு கோழி கூடும் கோழி குஞ்சுகளும் அதுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவுகளும் எல்லாத்தையும் உள்ளடக்கி நாங்கள் இருக்கிறோம். அது சம்மந்தமான விலை விவரங்களை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். அந்த விலை விவரங்களை பாருங்கள். உண்மையில இங்கே இந்த வீட்டுக்கார தம்பி ஒரு ஆள் சொன்னார், இந்த கோழி கூடு இந்த பெறுமதி 50,000 ரூபா 50 55 போகும்னு சொல்லி. உண்மையிலே அவர் ஒரு என்னென்னு சொல்கிறார், அவர் ஒரு இந்த மரங்கள் இந்த தச்சு வேலையோட இந்த தச்சு வேலையிலும் ஈடுபாடு உள்ள ஒரு இளைஞர் தம்பி தான் சொன்னார். உண்மையில அந்த இடத்துல அந்த அம்மாவுக்கும் தெரியும். எவ்வளோ சொன்னார் உங்களோட தம்பி 50 55 போகும்னு சொன்னார்.
50. 50.
அதுதான் மரங்கள் எல்லாம் இதுகள் தான் போட்டுக்கிற வேம்பும் வேறு நம்பி மகோக்கனியெல்லாம் போட்டுக்கிறது. சில இடங்கள் தான் அந்த சில பலகைகள் போட்டுக்கிறோம். மற்ற உள்ளுக்கெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், நல்ல குவாலிட்டியான தகரம் போட்டிருக்கிறோம். மற்றது இந்த கோழி கொடுக்குற உள்ளுக்கும் அந்த பல உள்ளுக்கு நல்ல விலை கூட்டின நெத்தான் அடிச்சிருக்கிறோம். எல்லாம் வேப்பங்காலுகள். என்னோட சொன்னால் இப்போ பாருங்க, அந்த கதவு திறந்து பூட்டக்கூடிய மாதிரி செய்திருக்கிறார். இந்த இப்படிலாம் திறந்து செய்யலாம். இப்போ பாருங்க, உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அமைப்பை தெரியும், நல்ல நீட்டாக நல்ல 7 அடி நீளம். இந்த இதுண்ட அகலம் 4 அடி. இதுண்ட நீளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நீளம் 7 அடி நீளம். நாங்கள் இப்போ கிணறெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த அம்மாவோட கொஞ்சம் கதைப்போம். இப்போ நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை வச்சுட்டோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் எதிர்காலத்தில் இப்படியான ஏழைகளுக்கு நாங்கள் செய்கிற முதலீடாகத்தான் அமையும். இந்த சப்ஸ்கிரைப்ஸ் மூலம் கிடைக்கிற வருமானங்கள் ஏழைகளுக்கு தான் கொடுக்குறோம். அண்மையில் எங்களுக்கு இந்த யூடியூப் மூலம் ஒரு தொகை வருமானம் கிடைச்சிது. நாங்கள் இன்னொரு பக்கத்தில் கொடுத்து கொண்டு வரோம், நுணாவில் கொடுத்து கொண்டு வரோம். நீங்கள் பார்ப்பீங்களா அந்த காணொலிகளையும் நீங்கள் உங்களுடைய காணொலி இந்த வரிசையில் நீங்கள் பார்க்கலாம். இந்த அடிப்படையில் இந்த அம்மாவோட கதைக்கு அப்புறம் அம்மா வணக்கம் அம்மா. இந்த கூட்டம் இந்த அம்மாட்ட முறைப்படி கொடுக்குறோம் அம்மா. அதில் இருக்க அப்படியும் முறைப்படி கொடுக்குறோம்.
கோழிகளையும் கொடுங்கோவன்.
கோழி அடுத்த கட்டம் முறைப்படி கொடுக்குறோம். சரி அம்மா, நீங்கள் இப்போ நாங்கள் கோழியும் கொண்டு வந்து வச்சுக்கிறோம் அம்மா. நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
எனக்கு இந்த இப்படி ஒரு இது தேவையானதான். நான் இது வீட்டோட இருந்து செய்யக்கூடிய ஒரு தொழில். எனக்கு இப்படி கூடு கோழி அதுகள் வேண்ட வசதி இல்லை. உண்மையிலேயே நான் இந்த கணேசன் குரலை தான் நன்றி சொல்லணும். என்னென்னு கேட்டால் என்னை கண்டுபிடிச்சு என் கஷ்டத்தை அறிஞ்சு என்னை எடுத்து என்னை அறிவித்து அவர் இவ்வளோ உதவி எனக்கு செய்திருக்கிறார். அப்படி இருந்தும் எனக்கு உதவி வருது வருதுன்ற இவ்வளோ கதை போயும் அவர் அதை இந்த நிலைமையை புரிஞ்சு எனக்கு இந்த உதவி செய்திருக்கிறார். அவருக்கு நிறைய ஆசீர்வாதம் கடவுளால் கிடைக்கும். எனக்கு இந்த கூட்டையும் அவர் சொன்னவர் இப்படி வேண்டி செல்லாமண்டு எனக்கு இந்த கூடு தந்ததுக்கும் பெரிய ஒரு நன்றி. இது வேணுமென்று நான் எவ்வளவு ஆசைப்பட்டேன். நான் ஏனென்றால் நான் பாடசாலை தான் வேலை போகிறேன். நான் அப்போ வீட்டோட இருந்து செய்கிற தொழில் நல்லா தானே சின்ன பிள்ளைகள். அப்போ அதுக்காக நான் நிறைய மனசில் நினைச்சு கொண்டிருந்ததை எனக்கு அந்த கணேசன் குரலால் எனக்கு இது கிடைச்சிருக்கு. இதை செய்த உங்களுக்கும் பெரிய ஒரு நன்றி.
இந்த நன்றி என்று சொன்னால் மட்டும் காணாது.
உங்களோட மனுஷி பிள்ளைகள் எல்லாம் சொல்லுங்க.
நான் உண்மையிலே என்ன செய்கிறேன், நீங்கள் எல்லாரும் உங்களோட குடும்பத்தோடு நல்லா இருப்பீங்க.
அதற்கு
இப்படி ஒரு உதவி எங்களை செய்ததுக்கு எவ்வளோ சொந்தங்கள் வசதியாக இருந்தும் எங்களை திரும்பியே பார்க்குறேல, என்னடா கஷ்டம்னு சொல்லி. ஆனால் அப்படி இருந்து நீங்கள் எனக்கு யாருன்ட்டு தெரியாது. அவற்றை இதை பார்த்து இந்த வீடியோ பார்த்து எனக்கு இந்த உதவியை செய்திருக்கிறீங்க. உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம். நன்றி.
நிற்கக்கூடாது.
சரிக்கு இந்த ரெண்டு
சரி, அவ பிராத்து குஞ்சானே, பிராத்து குஞ்சுனா அந்த நாங்கள் அழிச்சு படியாதுன்னா அந்த இறைச்சி தான் திறாங்க குஞ்சு. இது அங்கேயும் இங்கேயும் போயிடும். நாங்களாக தானே செத்த இயல்பானதான்.
தண்ணியை கொஞ்சம் பேக்கை விட்டு விட்டு கண்டுங்க. இஞ்சால வாங்குறதா இஞ்சால வாங்க. அதை குஞ்சல
இதெல்லாம் தாண்டி பறக்குங்க
வாண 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 குடிக்கணும் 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 குடிக்கணும்.
பறக்குங்க பறக்குங்கப்பா. நாங்களும் அம்மா உதவலோடான் வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை இருக்க வராதுங்கட வீட்டு. நாங்களும் வந்து பாருங்க, கோழி கூடுகளோட நின்று சாகுவோம்.
பழச்சு போனானோ
ஏன்னா நாங்கள் தூரத்தில் இருந்து கொண்டு வந்தபடியால் அந்த என்னென்னு சொல்கிறேன், இந்த வீட்டில் இந்த கோழி கூடு உள்ளுக்கு கொண்டு வரைக்கும் நேரம் சென்று போச்சு. தகர இந்த கேட்டு ஒழுங்கு இல்லை இந்த அம்மாட்டே. அப்போ அடுத்த தகரம் நாங்கள் பிடிங்க அந்த இடைவெளியில் அந்த கோழிகளுக்கு வியர்வை, அதால் அவைக்கு கொஞ்சம் பாதிப்பு பார்ப்போம். இதுக்கு மொத்தம் 20 குஞ்சு நாங்கள் இந்த அம்மாவுக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
இல்லை, அது பொட்டிக்க வச்சு கொண்டு வரைக்கும் எப்படின்னு நிறைய இதாண்டம்.
பொட்டிக்கு
இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் 20 குஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். சரியான தூரத்துல இருந்து தான் கொண்டு வந்தாங்க. அதில் அந்த சில குஞ்சுகளுக்கு பாதிப்பு வந்துடுது. 20 குஞ்சு. அப்போ ரெண்டு குஞ்சுக்கு கொஞ்சம் பாதிப்பு வந்துடுது.
ரெண்டு குஞ்சுக்கு பாதிப்பு.
மற்ற குஞ்சுகள் கொஞ்சம் மயக்க நிலையில் இருக்கிறாங்க. தூரம் உண்மையில் இந்த கேட்டுக்கு உள்ளே இது கொண்டு வர ஒரு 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 மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் சென்று போச்சு. அப்போ அதால் அந்த பெட்டி கனடா கோழி குஞ்சுகள் கொஞ்சம் பியர் காத்தோட்டம் அந்த வைக்கு படுத்த ஓட்டை போட்டாங்க பெட்டிக்கு. அப்போ காத்தோட்டம் இல்லாதல ரெண்டு குஞ்சும் கொஞ்சம் பாதிப்பு. சரியான கவலை எங்களுக்கு. மொத்தமாக 20 குஞ்சு இந்த அம்மாட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். குஞ்சுகள் அந்த பிராத்து குஞ்சுகள் உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பிராத்து குஞ்சுகள் 1500 ரூபா போகுது. 20 குஞ்சு நாங்கள் இவங்கள்ட்ட கொண்டு வந்து கொடுத்துறாங்க. அந்த அம்மா கூடத்தான் சொல்லி நாங்கள் 1500 ரூபா படி வாங்கி கொடுத்துறாங்க. இப்போ இந்த இந்த கூடும் கூட்டிந்த விலைகள் நாங்கள் காணொலியில் வீடியோவில் விடுறோம், தோட்டங்கள்ட்ட விடுறோம், நீங்கள் பார்ப்பீங்க, நம்மளால தெரியும். 75,000 ரூபா அந்த அம்மான்ற உதவி உண்மையெல்லாம் வலு நிறைவாக செய்தரம். ரெண்டு குஞ்சு கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, கொஞ்சம் கவலையாக தான் இருக்கிறது. அடுத்து அந்த டிரான்ஸ்போர்ட் செலவுக்கு அவருக்கு நாங்கள் ஒரு 5000 ரூபா 6000 ரூபா கிட்ட கேட்டவர். நாங்கள் அவற்றை பிரச்சனையும் தீர்த்துட்டோம். அந்த அடிப்படையில் உண்மையாக அம்மா தந்த 75,000ஐயும் நாங்கள் உண்மையிலே எங்களுடைய திறமையை பயன்படுத்தி நிறைவாக செய்திருக்கிறோம். நாங்கள் இப்போ காணொலியிலிருந்து விடைபெறுகின்ற நேரம் இந்த அம்மாவுடைய ஒரு கதைப்போம். இந்த அடிப்படையில் இந்த உதவியை செய்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த பெயர் குறிப்பிட விரும்பாத அந்த சகோதரி எங்களுடைய அடிக்கடி கதைக்கிறவ, என்ன மாதிரி நீங்கள் இந்த கோழிக்கூட இந்த மாதிரி கதைக்கிறோம். உண்மையில எங்களுக்கும் கவலை கொஞ்சம் லேட் பண்ணிடுறது, மன்னிச்சு கொள்ளுங்க அம்மா. நாங்கள் இப்போ கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். சரியான நெருக்கடிக்கு மத்தியெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில் இந்த உதவியை செய்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த அந்த சகோதரியின் கணவர், அவையின் பிள்ளைகள் சகல சௌபாக்கியங்களை பெற்று எப்பவும் அவருக்கு குறைவற்ற செல்வங்களை இறைவன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும், அவங்களுக்கு எந்த நோய்கள், எந்த ஒரு பாதிப்பு, எந்த ஒரு துன்பங்கள் வந்தால் இறைவன் முன்னின்ற வைக்க காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியும், அவங்களுக்கு எக்காலத்திலும் குறைவற்ற செல்வம் சகல சௌபாக்கியங்களையும் கொடுத்து அவங்களோட வாழ்க்கையில எப்பவும் 100% மகிழ்ச்சியோடு இருக்கணும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இயேசு அப்பாவை கேட்டு இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகின்றதுக்கு அம்மாவோட கொஞ்சம் கதைப்போம். அம்மா உங்களோட மனநிலைகளை சொல்லுங்க. உங்களுக்கு உங்களோட மனநிலை அது
உதவி எனக்கு செய்த அந்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த அந்த அஞ்சையோ அக்காவுக்கு பெரிய நன்றி. அவாவும் அவன் பிள்ளைகளும் கணவரும் நூறோடி காலம் வாழணும், வாழுவினம். அவைக்கு எந்த நேரமும் ஆண்டவற்ற ஆசீர்வாதம் அவைக்கு கிடைக்கும். நன்றி.
ஓ அதுக்கு இப்போ நாங்கள் இன்னும் சில விஷயம் இதை சுற்றி நீங்கள் ஒரு கிடுகு காட்டுங்கோ, நல்லா கிடுகு, அந்த பக்கம் ஒரு கிடுகு காட்டுங்கோ, ஒரு கிடுகுல ரெண்டு கிடுகு காட்டுங்கோ.
காற்று படக்கூடாது.
மறு தண்ணி அம்மா குறைவில்லாமல் வைங்க, சாம்பல் போடுங்க. சாம்பல் போட்டாலும் என்ன நடக்கும், கோழி பேன் இல்லாமல் வரும். அந்த அம்மா சொன்ன உங்களை நல்ல வடிவாக வளர்க்க சொன்ன.
சொல்லுங்க இருக்கா. நன்றி ஓடியா.
அப்போ உண்மையில் நாங்கள் இறுதியாக இந்த உதவியை செய்த சுவிஸ் நாட்டை சேர்ந்த அன்பு தங்கை, அந்த சகோதரன், அவருடைய தங்கையின் கணவர், பிள்ளைகள் சகல சௌபாக்கியங்களை பெற்று இயேசுவின் அருளாசிகளோட எப்பவும் அவங்கள் நிறைவாக வாழ வேண்டும் என்று சொல்லி காணொலி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஓகே வேண்டும் என்று சொல்லி கேட்டு இந்த காணொலியிலிருந்து உண்மையில மிக்க மகிழ்ச்சியோட நாங்கள் விடைபெறுகின்றோம். நன்றி அம்மா.
நன்றி.
உங்களுக்கு நிறைவு தானே அம்மா?
ஓ, நல்ல
உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
வேறு என்ன?
அதில் அடையா கதை எங்க இந்த நீங்கள் தேவைன்னா சொல்லுங்கள். இவ்வளோ இவ்வளோ உதவியும் கிடைச்சிருக்குது. அப்போ மிக்க உதவி. இப்போ நீங்களம்மா தார காசில் மாதம் மாதம் நீங்கள் கொஞ்சம் நீங்களும் வேலை செய்கிறீங்களானே, அது 10,000த்தில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி சும்மா லைட்டாக ஒரு வீடு போடலாம் நீங்கள் இந்த
இல்லை, இனி நீங்கள் கோழிகளாலேயே இதாண்டலாமம்மா.
இல்லை, அதுக்கு தானே
காணிக்கு. இப்போ எல்லாம் நாங்கள் தரணும் என்று எதிர்பார்க்கக்கூடாதம்மா. மற்றவங்களுக்கு அரசாங்க உதவிகள், சமுத்தி உதவிகள் இருக்குதானே,
சமைக்கிறவங்க தெரியல.
நலன்புரி இருக்குதானே?
நலன்புரி இருக்குதானே, ஒரு உதவியும் இல்லையா? ஏன் உங்களை தராமல் போனாங்க?
அது என்னன்னு கேட்டாங்க.
சத்தமாக இல்லை சொல்லணும்.
இவற்ற பிரச்சனை முதல் நாங்கள் பருத்துறையில் இருந்த நாங்கள்.
ஓ, இவன் அந்த இடம் இவ இவ்வளோ உலகம் எல்லாம் சுற்றி கொண்டிருந்தால் என்ன
அதால் எங்களோட பெரிய விஜய் 61 இஎஸ்ஐ கேட்டால் தெரியும்.
சரியம்மா, நாங்கள் காணொலி விடைபெறுகின்றோம். நன்றி.
சரி, நன்றி.
ஓகே, சரி. இதில்.